வணக்கம். இன்னைக்கு உலக யோகா தினம். இது என்ன உலகம் முழுவதும் யோகா தினம் தெரியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். ஏன்னா இது இந்திய மரபு சார்ந்த கலை இது. ஆனால் இது உலகத்தில் மனிதர்கள் அத்தனை பேருக்கு வேண்டிய கலை ஆதலால் இது உலக தினமாகத்தான் கொண்டாடப்படணும். ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஐநா சபையில் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் யோகாவினுடைய பெருமைகளை எல்லாம் சொன்னதோடு மட்டுமல்லாமல் அதன் அருமைகளை எடுத்துரைத்து ஜூன் இருபத்தொன்றாம் தேதியை உலக யோகா தினமாக கொண்டாட வேண்டும் என்ற ஒரு பரிந்துரை செய்தார். அவருடைய பரிந்துரைக்கு ஏற்ப ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் இந்த நாளை யோகா தினமாக ஐநா சபை அறிவித்திருக்கிறது. இந்த நாளுக்கு இன்னொரு சிறப்பு ஒன்று தெரியுமா உங்களுக்கு? ஜூன் இருபத்தொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட பகலை உடைய நாள் இந்த நாள் அப்படிம்பாங்க. இந்த நீண்ட பகல் சூரியனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி இந்த நாள் தான். பெரும்பாலும் யோகா பண்ணுற போது சூரிய வெளிச்சத்தில் உட்கார்ந்து தான் பண்ணுவாங்க. இதனுடைய குருவாக கருதப்படுகின்றவர் யார்? இப்போ இந்த உடம்பை எடுத்துக்கிட்டிங்கன்னா தனியாக கோயிலுக்கு போய் கடவுளை வணங்கணும் அப்படிங்கிறதுலாம் ஒரு வகைங்க. ஆனால் உடம்பே கோயில் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு கேட்டால் திருமூலர் தான். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுரவாசல் தெல்லத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காலா மணிவிளக்கே. இது வந்து திருமந்திரம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம். இன்னும் கூட சித்தர்கள் ஒருபடி மேலே போய் பேசுவாங்க. நட்டகல்ல தெய்வமென்று நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணுமுணென்று சொல்லு மந்திரம் ஏதடா, நட்டகல்லும் பேசுமோ. இது வரைக்கும் பார்த்தோம்னா ஏதோ என்னடா அது கடவுள் மறுப்பு பாட்டு மாதிரி இருக்கேன்னு யோசிக்கணும். நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில் அப்படின்னு அந்த பாட்டு முடியும். சுட்ட சட்டி சட்டுவம் கருச்சுவை அறியுமோ அப்படின்னா இந்த உடம்புக்குள்ளேயே எல்லாம் இருக்கான். இந்த உடம்பு கிடைச்சது சாதாரணம் இல்லைங்க. அதனால தான் அரிது அரிது மானுடராய் பிறத்தல் அரிது ஔவையார் சொல்கிறாங்க. அப்படி பிறந்தாலும் கூட ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிதுங்கிறாங்க. இப்போ இது ஒரு சுண்டு விரலை அசைக்கணும்னா அதுக்கு எவ்வளோ முயற்சி எடுக்க வேண்டியிருக்குங்கிறது நமக்கு தெரியும். கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரமா என்பது போல யோகா செய்வதை நாம் பழக்கமாக வைத்து கொண்டால் இந்த உடம்பு சீராக அமையும். இதுக்கு எந்த கடவுளை வணங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த கடவுளையும் வணங்கிக்கலாம், கடவுளை வணங்காமலும் செய்யலாம். இது தனியாக ஆன்மீகத்தோடு இதை சேர்த்து சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இது ஒரு வகையான உடற்பயிற்சியும் கூட. ஆனால் அதுக்கு ஒரு இடம் வச்சுருக்கிறாங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா madurai யிலேருந்து திருச்சி போகிற வழியில் திருப்பட்டூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான தெய்வம் யாருன்னு கேட்டால் பிரம்மா. பிரம்மாவுக்கு கோயில் இருக்கக்கூடிய இடம் அந்த இடம். அங்கே பதஞ்சலி முனிவருடைய அந்த ஜீவசமாதி இருக்குது. அதே போல் வியாக்கிரபாதர் என்கின்ற புலிக்கால் முனிவருடைய திருவுருவச் சிலையும் அங்கே இருக்குது. இவர்களெல்லாம் யோகக்கலை நமக்கு சொன்னவர்கள்.
அது மட்டுமில்லை, சிவபெருமானுடைய நடனமே யோகத்தை அடிப்படையாக கொண்டது. பஞ்ச சபைகள்னு சொல்லக்கூடிய சபைகள் பொன்னம்பலம், வெள்ளியம்பலம், தாமர சபை, சித்திர சபை என்று சொல்லக்கூடிய இடங்கள் எல்லாவற்றிலையுமே யோகாக்குரிய தன்மைகள் தான் சொல்லப்படுது. அதனால் இந்த யோகா மூலமாக பிராணாயாமம் என்று சொல்வார்கள், மூச்சு பயிற்சியின் மூலமாக ஆயிரம் விஷயங்களை சாதித்து காட்டலாம். உலகத்திலேயே அதிக நாள் உயிரோடு இருக்கக்கூடிய உயிரினம் எது தெரியுங்களா? ஆமை அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா அது சுவாசக்கத்தை வந்து சீராக விடுதான். இப்போ நம்ம காற்றை உள்ளிழுத்து வெளியே விடுறோம் இல்லையா, இந்த வெளி உள்ளிழுத்து வெளியே விடுற நேரத்தை கொஞ்சம் கூட்டி வச்சோம்னா நம்முடைய ஆயுள் கூடுமா. நான் ஆஸ்திரேலியாவுக்கு பக்கத்தில் சிஷல்ஸ் தீவுக்கு போயிருந்த போது இரநூத்தம்பது வயசு உள்ள ஒரு ஆமையை பார்த்தேங்க. இரநூத்தம்பது வயசு அந்த ஆமைக்கு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நெப்போலியனை போரில் ஜெயித்த அந்த தளபதி வச்சிருந்த ஆமை அப்படின்னு அதை சொல்கிறாங்க. அதுக்கு எத்தனை கால வயசோ நமக்கு தெரியலை. அப்போ அங்கே ஒரு ஆமை பண்ணைக்கே நான் போயிட்டு வந்தேன் சிஷல்ஸ் தீவில். இப்போ பாருங்கள், இந்த உடம்பு இதன் மூலமாக நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற முறை, சூரிய வெளிச்சம், பயிற்சி, இதனால் அதிக காலம் நோயின்றி வாழலாம். எது மிகச்சிறந்த செல்வம் என்றால் நம்முடைய முன்னோர்கள் சொன்னார்கள், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அதாவது எது வெல்த்து என்று கேட்டால் ஹெல்த்து தான் வெல்த்துன்னு கண்டுபிடிச்சாங்க நம்மாள். அந்த ஹெல்த்தை நாம் பாதுகாக்கணும்னா அதுக்கு யோகா பயிற்சி தேவை. இந்த யோகா பயிற்சியை குரு வைத்து கொண்டு நம்ம செய்யணும். எப்போவுமே நாம முயற்சி செய்யக்கூடாது. பழகிட்டோம்னா கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் கூட அன்றாட பணியாக இதை நாம் செய்த பழகி கொண்டோம் என்று சொன்னால் ஆசனங்கள் மூலமாக, யோகாசனங்கள் மூலமாக நம்முடைய வாழ்நாளை நீட்டிக்கலாம், நோயில்லாமல் வாழலாம். எனவே யோகாசனத்தினுடைய அருமையை தெரிந்து கொள்ளுங்கள். உலகிற்கு இதை கற்றுக் கொடுத்த பெருமை இந்தியர்களுக்கே உண்டு. இதை நம்முடைய முனிவர்கள் மிக அற்புதமாக கற்று தேர்ந்திருக்கிறார்கள். எனவே இந்த யோகா நாளிலிருந்து கூட, அதாவது ஜூன் இருபத்தி ஒன்றிலிருந்து கூட நாமும் யோகக்கலையை பயிலத் தொடங்குவோம். நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் பெற்று வாழ்வோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.